ஹாய், நானா சார். இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், கேரளாவில் கல் வாங்கக்கூடியவங்க, அதாவது மட்டு இன்டர்லாக் கல்லாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா வந்து எம்பிரிக்னு சொல்ல மட் பிரிக்காக இருக்கலாம், அதே மாதிரி வெட்டுக்கல்லாக இருக்கலாம். இப்போ இது மூணுமே வந்து நம்ம ஒரு ரெண்டு மாதம் அளவில் ஒவ்வொருத்தரும் ஃபோன் பண்ணுற ஒவ்வொருத்தருக்கும் என்ன செய்கிறோம்னா நம்ம விளக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரு இருபது பேர் ஃபோன் பண்ணுறாங்க, அப்படி இல்லைன்னா ஒரு ஐம்பது பேர் ஃபோன் பண்ணுறாங்க. இந்த சனி ஞாயிறு கிழமைகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டைம் வந்து அவங்கக்கிட்ட பேசுறதுலேயே வந்து நேரம் சரியாக போயிடுது. அப்போ இது வரைக்கும் அவங்க கேட்ட எல்லா சந்தேகத்தையும் தொகுத்து ஒரு வீடியோவை போட்டோம்னா வரக்கூடிய கேட்கக்கூடிய சந்தேகங்கள் வந்து கம்மியாகும் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது. அப்போ அதனால தான் இந்த வீடியோ. இப்போ கேரளாவில் வந்து உதாரணத்துக்கு ஒரு ரெண்டு மூணு கே கேள்வி சொல்லிடுறேன், மற்றதெல்லாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துருவோம். இப்போ இன்டர்லாக் கல் வந்து லோடு பேரிங்கில் கட்டலாமாங்கிறது ஒரு கேள்வி, மண் மட் இன்டர்லாக்கு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மட் இன்டர்லாக்கில் வந்து ப்ரீமியம் குவாலிட்டின்னு ஒன்று சொல்கிறாங்க. அப்போ அந்த கல் இந்த நீங்கள் போட்டிருக்கிற அந்த இருபத்தி ஏழு ரூபாய்க்கு உள்ள கல்லும் ஒன்று தானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை வந்து லோடு பேரிங் ஸ்ட்ரக்சரில் கட்டலாமா, அதே மாதிரி மட் மட்டு பிரிக்கு, அதாவது இந்த ஆலோ பிளாக் கல் சைஸில் உள்ள மட் பிரிக்கை பற்றியும் கேள்வி கேட்குறாங்க. vettukkal பார்த்தீங்கன்னா ஒரு ஏழாயிரம் கல் கோயம்புத்தூரில் ஒருத்தர் வாங்கியிருக்கிறாரு. அவர் நேற்று வந்து நமக்கு கால் பண்ணார். ஒரு ஆறாயிரம் கல் வந்து நல்ல கல் வந்துருச்சு. லாஸ்ட் லோடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆயிரம் கல் நல்ல கல் வரல. அப்போது அந்த ஆறாயிரம் கல்லில் அவருக்கு வந்து நம்பிக்கை வந்துருச்சு. இப்போ ஏழாயிரம் கல்லில் லாஸ்ட் லோடில் என்ன நடந்தது அப்படிங்கிறது எல்லாமே நாம் வந்து இந்த வீடியோவில் பார்ப்போம். யாராவது நம்ம சேனலுக்கு புதுசாக வந்துருந்தீங்கன்னு சொன்னால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை வந்து சுருக்கமாக முடிக்கணும் அப்படிங்கிறது வந்து என்னோடய ஆசை. இருந்தாலும் நம்மக்கிட்ட பேசக்கூடிய ஒவ்வொருத்தரும் என்ன செய்கிறாங்கன்னா குறைஞ்சது ஒரு அரை மணி நேரம் நம்மக்கிட்ட பேசுகிறாங்க. இப்போ அந்த அரை மணி நேரத்துலேயே வந்து நம்ம ஏற்கனவே வந்து நிறைய பேர்த்துக்கு அரை அரை மணி நேரம் பதில் சொல்லி டயர்டாகி போயிருப்போம். அப்போ நம்ம டயர்டாகிறப்ப தான் நம்மளை விட்டுட்டு அவங்க போகிறாங்க. அப்போ இதுதான் வந்து இது வரைக்கும் நடந்த சம்பவங்கள். அப்போ வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போச்சுன்னாலும் விருப்பப்படுறவங்க அதை பார்த்து இந்த சந்தேகத்தில் வந்து சந்தேகங்களை வந்து தீர்த்துக்குங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். ஒவ்வொரு கல்லாக பார்த்துட்டு வந்துடுவோம். மட் இன்டர்லாக் பிரிக்கை பொறுத்த வரைக்கும் நான் வந்து நிறைய கம்பெனி வந்து போயிட்டேன். மலப்புரம் டிஸ்ட்ரிக்டில் வந்து மஞ்சேரி, அரிக்கோடு, அது மாதிரி எங்கெல்லாம் கம்பெனிகள் இருக்கோ அது வந்து நான் போய் பார்த்துட்டேன். இப்போ போகிறப்ப நம்ம வீடியோ போட போகிறப்ப எப்படி போவோம்னு சொன்னால், இப்போ நேற்று கூட போய் ஒரு பர்னிச்சர் கடையை பார்த்துட்டு வந்தேன். ஒரு ச ஒருத்தர் வந்து எந்த வீடியோ போட்டாலுமே ஃபஸ்ட்டு கமெண்ட் என்ன போடுவாருன்னா, இந்த நிலம்பூர் தேக்கில் செஞ்ச பர்னிச்சர் வந்து எங்கே விலை கம்மியாக கிடைக்கும், அதை வந்து நீங்கள் வீடியோவை போடுங்கன்னு அவர் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாரு. அப்போ நான் இதுக்காக ஒரு மாதமாகவே நிறைய வந்து மலையாள யூடியூப் சேனல்களையும் பார்த்துட்டு, அது இல்லாமல் நிறைய பேர்கிட்ட விசாரித்து ஒவ்வொரு கடையாக போய் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். இப்போ எனக்கு நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் போய் பார்த்துட்டு ஃபஸ்ட்டு என்ன செய்வேன்னு சொன்னால், நான் வந்து பர்ச்சேஸ் பண்ண போகிற மாதிரி போய் அந்த கடைகளில் வந்து ரேட்டு எல்லாம் விசாரித்து தமிழ்நாட்டுக்கெல்லாம் எப்படி அனுப்புவீங்க அந்த மாதிரிலாம் பார்த்துட்டு, அதுக்கப்புறம் வேறு கடை வேறு கடை வேறு கடை இந்த மாதிரி ஒரு ஒரு கடையாக போய் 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 பார்த்து அதில் வந்து நமக்குன்னு பெஸ்ட்டு பெஸ்ட்டாக தோணும். அப்போ அந்த கடையை தான் நான் என்ன செய்வேன்னா, அதை நான் வந்து நம்ம வீடியோவில் வீடியோவை எடுத்து அதுக்கப்புறம் தான் போய் சொல்லுவேன், அந்த மாதிரி யூடியூபரு உங்கள் கடை ரேட்டு கம்மியாக இருக்குது, நம்ம யூடியூப்பில் வந்து இது பண்ணிக்கலாம்னு சொல்லி வீடியோ போடலான்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் பேசுவேன். ஃபஸ்ட்டு கஸ்டமர் மாதிரி தான் போய் என்ன செய்வேன் பார்ப்பேன். அதே மாதிரி பார்த்தது தான் நம்ம அந்த சூரக்கோடு தேக்கு மரடோரு வீடியோ வந்து அது பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே விலை கம்மி. அது நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க, மனசார பாராட்டுறாங்க. அப்போ முதல்ல என்னோட நோக்கத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நான் வந்து கேரளாவில் வந்து கன்ஸ்ட்ரக் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு பண்ணிகிட்டு இருக்கிறேன். எனக்கு போதுமான அளவு என்ன செய்யுதுன்னா வருமானம் வருது. அதாவது தாறுமாறாக வர்றது கிடையாது, நான் வாழ்கிறதுக்கு போதுமான அளவுக்கு எனக்கு வருது. எனக்கு பணத்து மேலே வந்து ஒரு பெரிய பக்தியோ இல்லை பணம் கோடிக்கணக்கில் சேர்க்கணுங்கிற ஆசையோ இது வரைக்கும் எனக்கு வந்ததில்லை. அது என்னன்னு தெரியல. அதனால் நான் இருக்கிறத வச்சு போ போதுமான ஒரு வாழ்க்கை வாழ்கிறதுக்கு பணம் கொஞ்சம் தேவை அப்படின்னு வாழக்கூடிய ஆள். கேரளா கம்பெனி பார்த்தீங்கன்னா நான் வந்து நிறைய கம்பெனி போவேன், போய் கல்லை பார்ப்பேன். பார்த்துட்டு அவங்க தயாரிக்கக்கூடிய செய்முறையை பார்த்துட்டு அப்புறம் அது வந்து அங்கே கல் சரியில்லை அப்படின்னு சொன்னால் அவங்கக்கிட்ட வந்து நான் என்ன செஞ்சிருவேன்னா வீடியோ வந்து போட மாட்டேன். கல்லை பார்த்துட்டு சரி இன்னொரு நாளைக்கு வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவோம். கல் வேணும் சார் நான் வாரேன்னு சொல்லிட்டு வந்துடுவேன். சில பேர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த வீடியோவை பார்த்துட்டு நமக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து நம்ம கம்பெனிக்கு வீடியோ போட வாங்கன்னு சொல்லிடுவாங்க. அப்போ நான் என்ன செஞ்சிருவேன்னு சொன்னால் இங்கேருந்து கேமராலாம் எடுத்துகிட்டு போயிடுவேன். போனதுக்கப்புறம் என்ன நடக்கும்னா அங்கே போயிட்டு ஃபஸ்ட்டு அவங்களோட கல்லை வந்து தயாரிப்பு முறை அது எல்லாமே ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன செய்வேன்னா அந்த கம்பெனியில் தயாரிக்கிற முறை, அதாவது இந்த க்யூரிங் இதெல்லாம் வந்து சரியாக பண்ணலை, கல் உடஞ்சிதுன்னு சொன்னால் அந்த நேரத்தில் வந்து இந்த மாதிரி கேமராவோட மைக்கை மறந்துட்டு வந்துட்டேன், பேட்டரியை மறந்துட்டு வந்துட்டேன், அந்த மாதிரி ஏதோ ஒரு காரணங்களை சொல்லி நானே உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப கால் பண்ணிட்டு வரேன் சார்னு சொல்லி என்ன செஞ்சிருவேன்னா நான் திரும்பி வந்துடுவேன். அவங்க கொடுக்குற காசை வந்து நம்ம பெருசாக நினைக்கிறது கிடையாது, அது திரும்பி வந்துடுவேன். அந்த மாதிரியான நிறைய கம்பெனிகளை வந்து நான் விட்டுட்டு வந்திருக்கிறேன். இப்போ அவங்க கூட வீடியோ பார்த்தாங்கன்னா நினச்சிக்குவாங்க, இப்போ வந்து உண்மையை தெரிஞ்சுக்குவாங்க. சில பேருக்கு வந்து அறிவுரை சொல்லிட்டு வந்துடுவோம், இந்த மாதிரி வந்து நீங்கள் நல்லா பண்ணுங்கன்னு சொல்லி. இப்போ இந்த மட்டுன்ற லாக்கில் இவங்க வந்து என்னெல்லாம் சந்தேகம் கேட்குறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து வீடியோவில் பார்த்துருவோம். ஒன்றாவது சந்தேகம் வந்து இதில் வந்து ப்ரீமியம் குவாலிட்டி வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அதை வந்து வாங்கலாமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. இப்போ நான் வந்து இந்த ஏரியாவில் சுற்றி பார்த்த வரைக்கும் பதினோரு இன்ச்சு வந்து நீளம், அஞ்சு இன்ச்சு வந்து உயரம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் எட்டு இன்ச்சு அகலத்தில் வருது, ஆறு இன்ச்சு அகலத்தில் வருது. இது பெரும்பாலும் கேரளாவில் எல்லா கம்பெனிகள்லையும் ரேட்டு விசாரித்த வரைக்கும் ஒரு முப்பது ரூபாய்க்கு கீழே, அதாவது முப்பது ரூபா அதுலேருந்து ஒரு இருபத்தி ஆறு ரூபாங்கிறதெல்லாம் நம்ம பேசின பேசணும். நம்ம ஒரு ரூபா குறைச்சி போடுங்க, நான் வீடியோ போடுறேன், உங்களுக்கு நல்லா வியாபாரம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசணும். இப்போ இந்த ரேட்டு தான் வந்து நான் பார்த்த கம்பெனிகள் எல்லாமே பெரும்பாலும் சொல்கிறாங்க. அப்போ இதில் வந்து ப்ரீமியம் இருக்குதா அப்படின்னு சொன்னால், நான் வந்து தேடின வரைக்கும் இந்த ஏ ஒன்று ப்ரீமியம் அதெல்லாம் வந்து நான் பார்த்த கம்பெனிகளில் எதுலேயுமே இல்லை. அப்போ நானாக உட்காந்து சிந்திச்சு பார்த்தப்போ எனக்கு தோணுச்சு, இதில் செய்ய இந்த மூலப்பொருள்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து வெட்டுக்கல்லோட மண்ணும் அந்த சரளையும், அதான் இந்த பெரிய கல்லாக இருந்ததுன்னா அதை உடச்சி சின்ன சின்ன சரளை ஆக்குவாங்க, ஜல்லிக்கல் மாதிரி ஆக்குவாங்க. இப்போ இது ஒரு மூலப்பொருள். ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பத்தி மூணு கிரேடு உள்ள சிமெண்ட்டு. மூணாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு தேவையான அளவு தண்ணி. நாலாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கம்ப்ரஸர் மிஷினில் போட்டு அடிக்கிறது. இதுக்கு இடையில வந்து சில பேர் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் அந்த ஃபிக்ஸிட்டுன்னு சொல்லுவோம், டாக்டர் ஃபிக்ஸிட்டுன்னு சொல்லி ஒரு காங்கிரீட்டுக்கு ஊற்றக்கூடிய லிக்யூடு வரும். அந்த லிக்யூடில் கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கும், பேரல் கணக்கில் வாங்குவாங்க. அந்த லிக்யூடு ஆடு பண்ணுறது இருக்குது. அப்போ இவ்வளவு தான் இதில் உள்ள மூலப்பொருட்கள். இது வந்து இதுக்கு மேலேயும் வேறு பொருள் எதுவுமே நான் பார்த்த வரைக்கும் சேர்க்கல. அப்போ இதில் வந்து அவங்களுக்கு காஸ்ட் என்ன வரும்னு சொல்லி பார்த்தா அதெல்லாம் சொல்லக்கூடாது, இருந்தாலும் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். vettukkal வந்து ஒருத்தர் கல் குவாரியில் வெட்டி எடுக்கிறாருன்னு சொன்னால் அந்த vettukkal குவாரியில் வந்து அந்த மண் பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டாக இருக்கும். அந்த மண்ணை முன்ன நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம்னு சொன்னால், நம்ம வந்து சில சில வீடுகளுக்கு வந்து இந்த பேஸ்மெண்ட் கட்டிட்டு அந்த மண் கூராட்டுறதுன்னு சொல்லுவோம்ல, அந்த பேஸ்மெண்ட்டை ஃபுல் பண்ணுறதுக்காக அந்த மண்ணெல்லாம் நம்ம வாங்கி யூஸ் பண்ணுவோம். இல்லை எங்கேயாவது ஒரு சரிவான நிலம் இருக்குது, அப்போ அந்த இடத்துல வந்து ஓரத்தில் கல் கட்டு கட்டிட்டு அந்த மண்ணை ஃபில் பண்ணுறதுக்காக தான் இந்த மண்ணை வந்து முன்னாடி வந்து நான் நாங்களே நிறைய இறக்கி யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ இடைக்காலத்தில் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிமெண்ட்டு ஃபேக்ட்ரிக்கு வந்து அந்த கல்லுலாம் வரும், உடஞ்ச கல் அந்த மாதிரி வர்றப்ப என்ன செஞ்சாங்கன்னா அதை வந்து இந்த ஆந்திரா இங்கெல்லாம் வந்து ஏற்றி போயிட்டு இருந்தாங்க. இந்த இடைப்பட்ட காலத்தில் தான் அந்த மண் இன்டர்லாக்கு கம்பெனி வந்து என்ன செஞ்சாங்கன்னா, ஒரு யார் கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல, அந்த மண்ணில் இன்டர்லாக் கம்பெனி கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் mbrick mudbrick கண்டுபிடிச்சாங்க. இப்போ என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ அந்த மண் இவங்களுக்கு உபகாரம் ஆயிடுச்சு. இதை வந்து ஆந்திராவுக்கோ இல்லை வேற இடங்களுக்கோ கொடுக்கறத வந்து தவிர்த்துட்டாங்க. இப்போ இவங்களுக்கு மண்ணுக்கு எவ்வளோ ரூபா செலவு பண்ணுறாங்கன்னு பார்த்தா சொந்த கல் குவாரி வச்சுருக்கவங்களுக்கு மண்ணுக்கு வந்து செலவே கிடையாது. சொல்லப்போனால் அன்னைக்கெல்லாம் வந்து ஃப்ரீயாக அள்ளிட்டு போக சொல்லிட்டு இருந்த மண் இன்றைக்கி வந்து அவங்க இந்த கல் தயாரிக்க ஆரம்பிச்சோம், நல்லா காஸ்ட்டு காசு வந்து கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ மண்ணுக்காக அவங்க அதிகபட்சம் செலவு பண்ணுறது இந்த கல் குவாரியிலேயே போய் என்ன செஞ்சுருவாங்கன்னா செட்டு போட்டுருவாங்க. கல் குவாரி வேஸ்ட் மண் எங்கே நிறையா இருக்குது அந்த இடத்துல செட்டை போட்டு அங்கேயே மிஷினை வச்சு அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு ஜேசிபியில் கொண்டாந்து போடுவாங்க. அவ்வளவுதான் அவ்வளோதான் மண்ணோட செலவு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஐம்பத்தி மூணு கிரேடு சிமெண்ட்டும் தண்ணியும் தான். தண்ணிக்கும் அவங்க காசு கொடுக்க போகிறது கிடையாது. இதில் செலவுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஐம்பத்தி மூணு கிரேடு சிமெண்ட்டுக்கும் அப்புறம் அந்த லிக்யூடுக்கும் தான் வந்து காசு செலவு பண்ணுறாங்க. இப்போ இதுதான் இவங்களோட செலவு. என்னை பொறுத்தளவுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய அந்த இருபத்தி ஏழு ரூபா காசே வந்து அதிகம் இருந்தாலும் ஒரு ஆயிரம் கல் அடிக்கணும்னா ஒரு அஞ்சு லேபரு, அந்த கரண்ட் பில்லு செலவு, இது எல்லாமே வந்து அவங்க ஒரு கால்குலேஷன் பண்ணி அப்புறம் அவங்களுக்குள்ளேயும் ஒரு லாபம் வேணும். அந்த மிஷின்லாம் வந்து லட்சக்கணக்கில் போட்டு வாங்கியிருப்பாங்க, அப்போ தான் வந்து ரன் பண்ண முடியும். அப்படிங்கிறப்ப இந்த இருபத்தி ஏழு ரூபாயே என்னை பொறுத்தளவுக்கு அதிகபட்சம் தான். இருந்தாலும் அவங்க எல்லாருமே ஓரளவுக்கு என்ன செஞ்சுக்காங்க, இந்த ரேட்டில் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் மேட்ரு. இதில் நான் பார்த்த வரைக்கும் ப்ரீமியமோ ஏ ஒன்னோ அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. நான் நிறைய கம்பெனி போய் பார்த்துட்டேன். இது வந்து என்னோட கருத்து தான், நான் பார்த்த வரைக்கும் தான் சொல்கிறேன். இது என்னோட கருத்து. அப்படி ஒன்றும் இல்லை. அப்படி யாராவது ஏ ஒன் ப்ரீமியம்னு சொன்னாங்கன்னா நீங்கள் ஒன்று செய்யுங்க, அவங்களோட கம்பெனியை போய் பாருங்கள், அந்த கல்லையும் கொண்டு வந்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த இருபத்தி ஏழு ரூபா சொல்கிற இந்த கம்பெனியும் கொண்டு வந்து நீங்கள் வச்சுட்டு அதை தண்ணிக்குள்ளே ஊற போடுறதோ இல்லை இந்த தூக்கி போடுறதோ அப்படிப்பட்ட ஒரு விஷயங்களுக்காக நீங்கள் எல்லா பரிசோதனையும் பண்ணி பார்த்துட்டு ஓகேன்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. என்னோட அபிப்பிராயம் வந்து யாரும் பேரை மாற்றி வச்சு சொன்ன ஏமாத்துனாங்கன்னா நீங்கள் ஏமாறாதீங்க அப்படிங்கிறது தான் வந்து என்னோட கருத்து மட் இன்டர்லாக்கை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் மட் இன்டர்லாக்கு பிரிக் வந்து நம்ம வீடியோ எடுக்கையில் நிறைய கம்பெனிகளில் வந்து நான் கேட்டிருக்கிறேன், இது வந்து லோடு பேரிங்கில் கட்ட முடியுமான்னு கேட்டிருக்கிறேன். அதில் சில காமெடியான சம்பவங்கள்லாம் நடந்திருக்குது. என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னால், சில பேர் ஒருத்தர் வந்து சொல்கிறாரு இதில் எத்தனை ஃப்ளோர் வேணுமாலும் லோடு பேரிங்கில் கட்டி கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சில பேர் சொல்கிறாங்க மூணு ஃப்ளோர் கட்டலாம் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜி ப்ளஸ் ஒன்று கட்டலாம் அப்படிங்கிறாங்க. என்னோட கருத்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மட் இன்டர்லாக்கு பிரிக் வந்து ஒரு பதினஞ்சு டன்னு கம்ப்ரெசிவ் ஸ்ட்ரென்த்து தான், கம் பதினஞ்சு டன் தான் வச்சு அழுத்தி கொடுக்குறாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் உயரத்துல இருந்து ஒரு ஏழு எட்டு அடி உயரத்துல இருந்து தூக்கி போட்டாலே அந்த கல் வந்து ரெண்டாக உடையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து இந்த கல்லை வந்து லோடு பேரிங்கில் கட்டுறதை வந்து நம்ம தவிர்த்துக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட எண்ணம். நானாக சொல்கிறது தான். அவங்கக்கிட்ட கேட்டால் அவங்கக்கிட்ட அந்த எண்ணமே இருக்காது. அவங்க வந்து கல் விற்பனை பண்ணுறதுல குறிக்கோளாக இருக்கிறாங்க கம்பெனிக்காரங்க. அப்போ அதை விட்டுருவோம். அப்படி இல்லைனாலும் நீங்கள் கல்லை கொண்டு போய் ஒரு பாலிடெக்னிக் காலேஜில் வந்து கம்ப்ரெசிவ் ஸ்ட்ரென்த்து என்ன இருக்குதுன்னு சொல்லி அதோட ரிசல்ட்டை பார்த்துட்டு அதுக்கப்புறம் போய் நீங்கள் இன்ஜினியரை பார்த்து இந்த மாதிரி இவ்வளோ கம்ப்ரெசிவ் ஸ்ட்ரென்த் இருக்குது சார், இதை வந்து லோடு பேரிங்கில் கட்டலாமா, எத்தனை ஃப்ளோர் கட்டலாம்னா அவங்க வந்து விளக்கம் சொல்லிடுவாங்க. ஆனால் இது வந்து லோடு பேரிங்க்கு ஆகாது அப்படிங்கிறது தான் என்னோட எண்ணம். ரெண்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓடு போடுறதுக்கெல்லாம் நீங்கள் வந்து பில்லரு அதெல்லாம் தேவையே இல்லை. ஒரு ஓடு நம்ம ஈகோ ஃப்ரெண்ட்லியாக கட்டுறோம், ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதுக்கெல்லாம் வந்து பில்லர் தேவையே கிடையாது. சாதாரணமாக நம்ம பேஸ்மெண்ட்டை போட்டு பழைய ஓடு வீடு மெத்தடில் வந்து எல்லா பக்கமும் கல்லை வச்சு என்ன செஞ்சிடலாம், இந்த டோரு ஜன்னல் வர இடத்துக்கு மட்டும் நம்ம லிண்டலை போட்டுக்கலாம். இல்லைன்னா ஃபுல் லிண்டல் கொடுத்துட்டு கூட நம்ம அதை வந்து கட்டிக்கலாம். ஓடு போடுறதா இருந்தால் ரெண்டு ஃப்ளோர் பண்ணுற மாதிரி இருந்தாலோ இல்லை மேலே காங்கிரீட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் நம்ம பில்லர் போட்டு அதில் வந்து ஒரு மரவுக்காக பயன்படுத்திக்கலாம் அந்த கல்லை. அப்போ வந்து நம்ம எவ்வளவு கம்ப்ரசிவ் ஸ்ட்ரென்த்து கம்மியாக இருந்தாலுமே பில்லர் பீமு தான் வந்து லோடு தாங்க போகுது. ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சரில் வந்து அதை தாராளமாக நாங்கள் யூஸ் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து மட் இன்டர்லாக்கு பற்றின ஒரு தகவல். அப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மட் பிரிக்கு, அதே மாதிரி அதுக்கு எம்பிரிக்குன்னு சொல்லுவாங்க. சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு எட்டுக்கு ஆறு சைஸு. அப்போ பன்னெண்டு இன்ச்சுங்கிறது வந்து நீளம், ஆறு இன்ச்சுங்கிறது உயரமாகவும் வச்சுக்கலாம் அகலமாகவும் வச்சுக்கலாம். எட்டு இன்ச்சையும் அதே மாதிரி அகலமாகவும் உயரமாகவும் வச்சுக்கலாம். எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்லை நேராக நிறுத்தி வச்சுட்டோன்னு சொன்னால் அது வந்து எட்டு இன்ச்சு ஹைட்டு வந்துடும். அப்போ படுக்க வச்சுட்டோன்னு சொன்னால் அது வந்து ஆறு இன்ச்சு ஹைட் ஆயிரும். இப்போ இந்த பன்னெண்டு இன்ச்சு நீளம் அது வந்து எப்படியும் பன்னெண்டு இன்ச்சு தான் இருக்க போகுது. இப்போ அந்த ஆறு இன்ச்சு எட்டு இன்ச்சை வந்து நாம் எப்படி பண்ணிக்கலாம்னு சொன்னால் நம்ம வந்து நிறைய வீடியோ போட்டிருப்போம் அது சம்மந்தமாக. ஒரு வீடியோவில் வந்து டிப்பர் ஏற்றி காமிச்சிருப்போம். இன்னொரு வீடியோவில் வந்து ஜேசிபியோட நாலு டயருக்கு அடியில் அந்த என்ன செஞ்சிருவோம், அது மேலே அந்த ஜேசிபி ஏற்றி காமி நாலு டயருக்கு அடியிலையும் நாலு கல்லை வச்சு அது மேலே ஜேசிபி நிற்க வச்சுருப்போம். இது எல்லாமே இப்போ இது வந்து லோடு பேரிங்கில் கட்டலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக வந்து கட்டலாம். அதுக்கு முன்னாடி பார்ப்போம் இந்த எட்டு இன்ச்சு அகலத்தில் எப்படி நாம் அந்த க கல் கட்டுறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆறு இன்ச்சு அகலத்தில் எப்படி வச்சு கட்டுறதுன்னு. இப்போ நம்ம வந்து மேலே ஒரு ஃப்ளோர் எடுக்க போகிறோம். அதாவது இது வந்து தாராளமாக லோடு பேரிங்கில் கட்டலாம். இது அவ்வளோ ஸ்ட்ராங்கான கல். சொல்லப்போனால் நம்மளோட செங்கல்லை விட இது வந்து அதிகமான ஒரு ஸ்ட்ராங் இருக்கும். அதே மாதிரி vettukkal ஐ விட அதிகமான ஸ்ட்ராங் இருக்கும். காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து முப்பத்தி அஞ்சு டன் வந்து கம்ப்ரெசிவ் பண்ணுறாங்க. ரெண்டு அடி ஹைட்டு மண் நிறச்சிட்டு அதே மாதிரி மேலேருந்து ஒரு ஹைட்டாலிக்கு வந்து மண்ணை அமுத்தி கொடுக்கும், கீழேருந்து ஒரு ஹைட்டாலிக்கு வந்து மண்ணை அழுத்தி கொடுக்கும். மொத்தத்தில் இந்த ரெண்டு அடி மண் வந்து ஒரு அடி மண்ணாகும். அதே மாதிரி ஃபிஃப்டி த்ரீ கிரேடு சிமெண்ட்டு போட்டு அதை வந்து தயார் பண்ணுறாங்க. இப்போ இது ஒரு வாரம் வந்து க்யூரிங் பண்ணி கொடுப்பாங்க, கல் ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ இது வீடு கட்டுறதுல வந்து இந்த அவுட்ரு செவுரு வருது பார்த்தீங்களா, நம்ம வெளி செவுரு வர்றது எல்லாமே என்ன செஞ்சிடலாம்னா மேலே ஒரு ஃப்ளோர் எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னு சொன்னால் அந்த கல்லை வந்து நம்ம படுக்க வச்சுக்கணும். எட்டு இன்ச்சு அகலத்துலையும் ஆறு இன்ச்சு உயரத்துலையும் வச்சு என்ன செஞ்சிடணும்னா அந்த கல்லை நம்ம கட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரி பார்ட்டிஷன் வால் வருது, அதாவது உள்ளுக்கு வந்து செங்கல்ல ஒத்த வரி கல் நாலு இன்ச்சு அகலத்தில் வைக்கிற இடத்துல எல்லாம் என்ன செஞ்சிடலாம்னா அந்த கல்லை நம்ம நிறுத்தி வச்சுக்கலாம். நிறுத்தி வச்சுட்டு இதில் வந்து தாராளமாக வந்து காங்கிரீட்டு ரூஃப் வந்து போடலாம். இது வந்து நிறைய இடத்துல போட்டிருக்காங்க. அதே மாதிரி வந்து இது இப்போ எனக்கே தெரியும். இதில் வந்து பயம் இல்லாமல் செய்யலாம். ஜி ப்ளஸ் ஒன்றுமே எடுத்துக்கலாம். இப்போ நான் சொல்கிற மாதிரி ஃபார்முலாவில் நீங்கள் கட்டிட்டீங்கன்னா மேலே ஒரு ஃப்ளோர் வந்து தாராளமாக கட்டிக்கலாம். அப்போ இது வந்து ரெண்டு ஃப்ளோர் வந்து இதில் கன்ஃபார்மாக கட்டிக்கலாம். அப்போ அந்த அளவுக்கு கல் வந்து உறுதியாக இருக்கும். இதுவும் வந்து ஒரு வாரம் வந்து க்யூரிங் பண்ணுவாங்க. ஒரு வாரம் பண்ணதுக்கப்புறம் தான் என்ன செய்யலாம்னா, ஒரு வாரம் பண்ணி ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வெயிலில் காஞ்சதுக்கப்புறம் அந்த கல்லை தாறுமாறாக எடுத்து போட்டாலும் என்ன செய்யாதுன்னா உடையாது. அப்போ கல் தயார் பண்ணோன்னு தூக்கி போட்டால் எதுவுமே உடையும். அந்த ஈரக்கல் வந்து உடைய தான் செய்யும். இப்படி ஒரு ஒரு வாரம் க்யூரிங்கு, ஒரு மூணு நாள் காய வச்சு பத்து நாளில் நீங்களே டெஸ்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இது வந்து நம்ம எம்பிரிக்கு மட்பிரிக்குன்னு சொ சொல்லக்கூடிய கல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த vettukkal. Vettukkal விஷயத்தில் வந்து நான் சேனல் ஆரம்பித்ததுலேருந்தே படித்து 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 சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், நானே நாளைக்கு வந்து ஒரு vettukkal கல் குவாரி தொடங்கினாலும் நான் செலவு பண்ணி தான் கல்லை அறுத்து இங்கே எடுத்துகிட்டு வரேன். இப்போ வந்து நீங்கள் வாங்கக்கூடிய ஆள் இங்கே இல்லைன்னா என்னோட கல் பத்து கல் போட சொல்லி என் மனசாட்சி சொல்லும். அந்த சரியில்லாத கல்லையும் நம்ம என்ன பண்ணுறது, வெட்டி எடுத்துட்டோமே. இப்போ வந்து நமக்கு ஒரு ஆயிரம் கல் போகிறதுல ஒரு ஐம்பது கல் போனால் தெரியவா போகுது, சொல்லி சமாளிச்சுக்கலாமேன்னு சொல்லி வைக்கிறது ஒரு மனிதனோட இயல்பு. எனக்கு அப்படி செய்யணுங்கிற எண்ணம் கிடையாது. இருந்தாலும் ஒரு மனித இயல்பு சொல்கிறேன். ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு செலவு பண்ணுறதால அப்படி வந்து செஞ்சிருவாங்க. யாராக இருந்தாலும் செய்வாங்க, செஞ்சிருவாங்க. அந்த மனித இயல்பு, அந்த கல்லையும் காலியாக்கணுங்கிறது. ஏன்னா உள்ளூர்காரங்களாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கல் வண்டி வந்ததுன்னா மலையாளிகள்லாம் கல் சரியில்லைன்னா திருப்பி அனுப்பி விட்ருவாங்க. அதுக்கு வந்து பயப்பட மாட்டாங்க. நம்ம ஏன்னா நம்ம இங்கேருந்து தமிழ்நாடு கல் வர்றதால அப்போ என்ன பண்ணுறதுன்னு சொல்லி நம்மளாம் ஒரு மனசாட்சிக்கு பயந்து பயந்து சரி இவ்வளோ தூரம் செலவு பண்ணியிருக்காங்க என்ன ஏதுன்னு விசாரிப்போம். அப்போ அவங்க என்ன சொல்லிடுவாங்கன்னா, கல்லை இறக்கி வைங்க சார், நம்ம ஏதாவது ஒன்று பண்ணிக்கலாம், ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. இப்போ இந்த கோயம்புத்தூர்காருக்கு நடந்த சம்பவம் அதுதான். ஃபஸ்ட்டு லோடு வந்து நல்ல கல்லாக போயிடுச்சு, ரெண்டாவது லோடு, மூணாவது லோடு, இது மாதிரி வந்து ஆறு லோடு கல் நல்ல லோடாக போயிடுச்சு. ஏழாவது லோடில் தான் மிஸ்டேக் நடக்குது. இப்போ இவரோட கணிப்பு பிரகாரம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த ஏழாயிரத்தோட கல் போதுங்கிற வார்த்தையை அங்கே யூஸ் பண்ணியிருப்பார். வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைனாலும் நம்ம கல் வாங்கல ஏழாயிரம் கல் அந்த மாதிரி சொல்லுவோம். இந்த கடைசி லோடு தானே இனிமேல் வாங்க போகிறது இல்லைங்கிற ஒரு எண்ணமாக இருக்கலாம், இல்லை வேற அவங்கக்கிட்ட இருந்த கல்லே அதாக இருக்கலாம். அந்த மாதிரி நிறைய காரணங்கள் இருக்கலாம். காரணம் வந்து நமக்கு தேவையில்லை. ஏன்னா நம்ம வந்து எந்த அளவுக்கு காசு கொடுக்குறோமோ அந்த நல்ல குவாலிட்டியான கல்லுக்கு தான் நம்ம வந்து என்ன செய்கிறோம், நம்ம வந்து காசு தர்றோம். அப்போ வந்து நமக்கு அதே மாதிரி நம்ம இப்போ இப்போ வந்து ஒரு நூற்றி பத்து ரூபா பேசிட்டு ஒரு நூறுரூவா நம்ம கொடுத்தோன்னா அவங்க எப்படி நம்ம அந்த காசை கம்மியாக்கி கொடுத்தா அவங்க வாங்க மாட்டாங்களோ, அதே மாதிரி அவங்க வந்து குவாலிட்டியை கம்மியாக்கி கொடுத்தா நம்ம வாங்கக்கூடாது. அப்போ அங்கே வந்துருச்சே, அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறதுன்னு பார்த்தா பிரச்சனை பண்ணி பிரயோஜனம் கிடையாது. ஏன்னு சொன்னால் பண்ணணும், பண்ணாதான் நல்லது. இருந்தாலும் அந்த மாதிரி தகராறுக்கு ஏன் போய்கிட்டுங்கிற மாதிரி என்ன பண்ணிடுவாங்கன்னா பாதி பேர் சகிச்சு இறக்கிடுறாங்க. அதனால் வர்ற பிரச்சனை தான். நான் அன்னைக்கும் சொல்கிறேன் இன்னைக்கும் சொல்கிறேன், நீங்கள் வந்து வெட்டுக்கல்லாம் இப்போ இந்த mbrick interlock கல் கூட நீங்கள் வந்து இருந்து ஏற்றிட்டு போகிறது தான் நல்லது. ஏன்னா நம்ம நாற்பது ஐம்பது வருஷம் அந்த வீட்டில் குடியிருக்கிற போகிறோம். அதில் வந்து ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் இல்லை ஒரு மூணு நாள் ரெண்டு நாள் ஒரே நாளில் கூட முடிஞ்சிடும். வண்டியெல்லாம் கிடச்சிதுன்னா எல்லாம் ரெடியானால் ஒரே நாளில் கூட முடிஞ்சிடும். நீங்கள் வந்து ரூம் போட்டு தங்கியா இந்த கடைசி கல் ஏற்றுற வரைக்கும் இருந்து ஏற்றிட்டு போகிறதுல ஏன் நமக்கு அவ்வளவு என்ன சொல்கிறது, ஏன் அவ்வளவு மலப்புன்னு தெரியல. அந்த மாதிரிலாம் பார்க்கவே கூடாது. வந்து உக்காந்திக்கணும். சார் உங்களுக்கு நான் டிஸ்டர்ப் பண்ணல, நம்ம லோடு பண்ணுறப்ப நீங்கள் கால் பண்ணுங்கள், நான் கேரளாவை சுற்றி பார்க்க தான் வந்திருக்கிறேன், அதோட கல் வாங்கிட்டு போகலான்னு வந்திருக்கிறேன், கூடுமான வரைக்கும் எனக்கு வந்து சீக்கிரம் சீக்கிரம் லோடை ரெடி பண்ணி கொடுங்க, நான் எல்லா கல்லும் ஏற்றிக்கிட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்லி போயிட்டா வந்து பிரச்சனை கிடையாது. இந்த விஷயத்தில் வந்து நம்ம பரமத்தி வேலூரில் சங்கர் அப்படிங்கிறவர் வந்து ரொம்ப கரெக்டாக பண்ணி எல்லா லோடுமே என்ன செஞ்சிட்டாரு, ஏற்றிட்டு போயிட்டாரு. கல்லை பற்றி ஒரு கம்ப்ளைண்ட் வரல. அப்போ உங்களுக்கும் அதான் சொல்கிறேன், நான் எவ்வளோ நல்லா இனிக்க இனிக்க பேசினாலும் அது பேச்சு வேற தொழில் வேற. அப்போ நம்ம என்ன செஞ்சிடணும்னா இருந்து ஏற்றிட்டு போயிடணும். அவங்ககிட்டே வந்து முன்னாடியே பேசிக்கலாம், நான் இந்த மாதிரி இந்த தேதியில் வாரேன், நம்ம ஒன்றும் சும்மா வாங்கல இல்லை கல், யாருக்கிட்ட வாங்கினாலும் தான், இன்டர்லாக் கல்லாக இருக்கட்டும், மட்பிரிக்காக இருக்கட்டும், vettukkal இருக்கட்டும், கடை வச்சுருக்கவங்க அதாவது சேல்ஸ் பண்ணுறவங்க வியாபாரத்துக்கு தான் வச்சுருக்காங்க. நமக்கு தேவை, நம்ம வாங்க போகிறோம். கட்டன் ரேட்டாக பேசிடலாம். நான் அந்த தேதி வாரேன், எனக்கு வந்து கல் பிடிச்சதுன்னா நான் வாங்கிக்குவேன், எனக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து ரெண்டு நாள் மூணு நாளில் இல்லை ஒரு நாள் ரெண்டு நாளில் லோடு பண்ணி அனுப்ப முடியுமா, நான் கடைசி லோடு ஏற்றிக்கிட்டு தான் வர முடியும், அதுக்கான கல் தயாராக இருக்குதா அப்படின்னு சொல்லிங்கிறம்மா. அந்த மாதிரி பேசி லோடு அனுப்புங்க. லோடு வந்து நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லி இருந்து ஏற்றிட்டு போங்கங்கிறது தான் என்னோட கருத்து. ஏன்னா ஏற்றிட்டு போனதுக்கப்புறம் ஆல்ரவுண்டா சாரை குத்தம் சொல்லியும் புண்ணியம் கிடையாது. தரமாக செக் பண்ணி தான் அந்த கம்பெனி வீடியோவை போடுறேன். உண்மையாலுமே என் மனசில் வந்து ஒரு எந்த ஒரு மக்களுக்கும் துரோகம் பண்ணணும், அவங்கள சம்பாரித்த காசை கொண்டாந்து வந்து இவங்கக்கிட்ட மாட்டி வைக்கணுங்கிற எண்ணம் எனக்கு கிடையாது. ஏன்னா நான் அந்த மாதிரி என்ன செஞ்சுருக்கேன், கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வந்தவன் நான். அதனால் நீங்கள் என்ன செய்வீங்கன்னு சொன்னால், இதை நீங்கள் வந்து கல் வாங்கையில் பார்த்து பொறுப்பாக இருந்து எடுத்துகிட்டு போக வேண்டியது உங்களோட பொறுப்பு தான். நானே வந்து எல்லாமே கண்காணிக்க முடியாது.
முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். என்கிட்ட கால் பண்ணி பேசுனவங்களுக்கு தெரியும், முடிஞ்ச அளவுக்கு நான் உதவி பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். இதுதான் இந்த மூணு கல்லோட விஷயம். இது மூணையுமே நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். யாராவது நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.